இங்க பார்த்தோம்னு சொல்ல போனா கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டம் இந்திய அளவிலே ஒரு வளரும் ஒரு மாவட்டமாக, வளர்ச்சி பெறும் ஒரு மாவட்டமாக, இந்திய இந்திய அளவிலே ஒரு மிகப்பெரிய தொழில் வளமாக வளர்ந்து கொண்டு வருகிற ஒரு மாவட்டம். இங்கே பார்த்தோம்னா பன்னாட்டு நிறுவனங்கள் இருநூறுக்கும் மேற்பட்ட பன்னாட்டு நிறுவனங்கள் இந்த மாவட்டத்திலே தொழில் செய்து கொண்டிருக்கிறார்கள், நிறுவனங்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு பகுதிகளில் இருந்து வரக்கூடிய மக்களை எல்லாம் இங்கு வாழ வைத்துக் கொண்டிருக்கிற ஒரு மாவட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டம். ஒசூர் பகுதியை எடுத்துக்கொண்டு போனால் அது ஒரு பெரிய எலக்ட்ரான் சிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அது இன்னும் ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைந்த ஒரு பகுதியாக வந்து கொண்டிருக்குது. அதே போல பார்த்தோம்னா இங்க கிரானைட் ஆகட்டும், மாம்பழ தொழிற்சாலைகளாகட்டும், மற்ற தொழிற்சாலைகளாகட்டும், இங்க புதிதாக நிறைய பன்னாட்டு நிறுவனங்கள்லாம் இங்க வந்து மக்களுக்கு பெரும் வேலை வாய்ப்புகளை வழங்கி கொண்டு வந்தால் கூட, இதையெல்லாம் தாண்டி கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒரு விவசாயம் பூமி, இயற்கை சூழலை சூழ்ந்த ஒரு புண்ணிய பூமியாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் கிருஷ்ணகிரி மாவட்டத்தை நோக்கி லட்சக்கணக்கான மக்கள் வந்து வந்து வாழ்வாதாரத்தை மேற்கொண்டு இருக்கிறார்கள். ஆனா இங்க இருக்கிற கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே பிறந்து வளர்ந்து இங்க இருக்கின்ற மக்களுடைய வாழ்வு நிலை மாறி இருக்குது என்று சொன்னால் மாறவில்லை. வெளியிலிருந்து வரக்கூடிய மக்களை எல்லாம் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படியே இங்க இருக்கிற மக்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்குது என்று சொன்னால் பெரிய அளவுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, பொருளாதாரம் இல்லை, பொருளாதார முன்னேற்றம் இல்லை. ஏன்னா இங்க நாம் தொழில் செய்கின்றவர்களுக்கெல்லாம் வாய்ப்பு வழங்கி இங்கே பெரும் வளர்ச்சி பெற்ற பேர் மட்டும் எடுத்துக்கொண்டிருக்கின்ற மாவட்டத்திலே இங்கிருக்கிற ஏழை எளிய மக்களுடைய வாழ்விலை மாறியது என்று சொன்னால் கட்டாயம் மாறவே இல்லை. மாறி இருக்கலாமா? ஆனா லட்சக்கணக்கான மக்கள் வெளி மாநிலத்தில் அவர்கள் வந்து இங்க வந்து நிறைய வாழ்வாதாரத்தை மீட்டு இங்க வாழ்வியலை வந்து தன்னுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா நமக்கான வாய்ப்புகள் அமையல. இதற்கான குரலாகத்தான் மறுமலர்ச்சி ஜனதா கட்சி ஏழை எளிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும், நம்மளுடைய வேலை வாய்ப்பை பாதுகாக்க வேண்டும், நம்மளுடைய உரிமையை பாதுகாக்க வேண்டும், நமக்காக நாம் பேச வேண்டும், உங்களில் ஒருவராக பேச வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் தொடர்ந்து பயணித்துக் கொண்டு வருகிறோம். நாங்கள் எளிய மக்களுக்கு சேவை செய்வது மட்டுமே எங்களுடைய லட்சியமாகவும் நோக்கமாகவும் கொள்கையாகவும் கொண்டு நாங்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறோம். ஆகையால் நம்முடைய பகுதியிலே நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் நல்ல கல்வி வேலைவாய்ப்பு முன்னேற்றம் அடைய வேண்டும், இங்கே இருக்கின்ற வேலை வாய்ப்புகள் எல்லாம் நமக்கானதாக இருக்க வேண்டும் என்று மத்திய அரசாகட்டும் மாநில அரசாகட்டும் சட்டம் இயற்ற வேண்டும், எங்களுடைய பணிகள் எங்களுக்கே வேண்டும் என்று தொடர்ந்து நாங்கள் குரல் கொடுத்து கொண்டு வருகிறோம்.
நம் வேலை, நம் நம்மளுடைய வேலை வாய்ப்பு, நம்மளுடைய பொருளாதாரம் பறிபோகாமல் இருக்க வேண்டும், நமக்கான வேலை நமக்கானதாக அமைய வேண்டும் என்று நாம் தொடர்ந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வரோம். அதன் ஒரு பாகமாக இந்த மக்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு சுகாதாரத்தையும் சுகாதாரத்தை பாதுகாக்கக்கூடிய காவலராக நம்ம தூய்மை பணியாளர்கள் பணியில் இருந்து கொண்டிருக்கிறது. அவருடைய வாழ்வு நிலை ஏதாவது மாற்றம் அடைந்திருக்கிறதா? ஒரு சிறிய அளவு கூட ஒரு முன்னேற்றம் கிடையாது. அவங்களுடைய உழைப்பு, வேர்வை, ரத்தம், அனைவரும் சுகமாக இருக்க வேண்டும், நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் என்று தன்னுடைய உயிரை கொடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களுக்கு ஒரு சம்பளம் என்ன, குறைஞ்சபட்ச சம்பளம் எவ்வளவு கொடுக்குறாங்க? வாழ்வில் ஏதாவது இருக்கிறதா? ஆனா ஏசியிலும் பங்களாவிலையும் உட்கார்ந்து வேலை செய்கிறவன் லட்ச லட்சமா சம்பளம் பெற்றுக் கொண்டிருக்கிறான். அடிப்படை சம்பளம் கூட இல்லாமல் மக்கள் வறுமையிலும் வேதனையிலும் வாடிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்படி கஷ்டத்தை பட்டு கொண்டு கூட எல்லாரும் நல்லா இருக்க வேண்டும், ஊர் சுத்தமாக இருக்க வேண்டும், மக்கள் நோய் நொடி இல்லாமல் இருக்க வேண்டும் சொல்லி தன்னுடைய உயிரை பணிய வைத்து பணியாற்றி கொண்டிருக்கின்ற உங்களையெல்லாம் நாங்கள் போற்றுவதை விட வணங்குவதுதான் மேல். உங்களுடைய வாழ்வாதாரமும் முன்னேற வேண்டும், உங்களுடைய பொருளாதாரம் முன்னேற வேண்டும், உங்களுக்கான சம்பள உயர்வு பெற வேண்டும் என்பது தொடர்ந்து அரசுக்கு நாங்கள் கோரிக்கை வைத்துக் கொண்டே இருக்கிறோம். உங்கள் நிலைமை மாற வேண்டும். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனா நீங்க நல்லா இருக்கணும்னு யாராவது நினைக்கிறாங்களா? பேச வேண்டும், நமக்காக பேசணும். அதுதான் எளியவர்களுக்கு குரலாக இந்த மறுமலர்ச்சி ஜனதா கட்சியும் இருக்கும், இந்த ஜெயக்குமார் இருக்கும், இந்த பழனிசாமி இருப்பார், நாங்கெல்லாம் இருப்போம். ஆகையால் அவர் வந்து சொல்லுவாரு, மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, என்ன பண்றதுன்னு தெரியல தலைவரே, இதெல்லாம் பண்ணணும்னு. நாம் அரசிடம் கோரிக்கை வைப்போம், அவருடைய வாழ்வாதாரத்தை மீட்டெடுப்போம், அவர்களுடைய பிள்ளைகளுடைய கல்விகளுக்கு கல்விக்கான உயர்வை கொண்டு வருவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்போம், அவருடைய நிலைமையும் நாம் மாற்றி அமைப்போம். ஆகையால் யாரும் கேட்காமல் யாரும் புறக்கணிக்கக்கூடியவர்களாக நம்மளை கருதப்பட்டால் கூட இந்த ஊர் நல்லா இருக்க வேண்டும், மக்கள் நல்லா இருக்க வேண்டும், அனைவரும் நல்லா இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு தூய்மை பணியை செய்து தன் வாழ்வை அர்ப்பணித்து வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களுக்கெல்லாம் எங்களால் சின்ன சின்ன அன்பளிப்பு உதவிகளும் உங்களுடைய கஷ்டங்களையும் போக்கும் விதமாக நான் உங்களோடு இருப்போம் என்று நான் சொல்லுகிறேன். சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.